மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு september மாதத்திற்கான பலன்கள். காலபுருஷ தத்துவத்தின்படி september மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், சூரியன் கன்னிராசியில் சுக்கிரன், கேது கும்பத்தில் சனி, மீனம் ராசியில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். september மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது september பதினேழாம் தேதி சூரியன் கன்னிராசிக்கு செல்கிறார். september மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன் கன்னிராசிக்குள் நுழைந்து ஆட்சிபலத்துடன் உச்சநிலையில் பயணிக்கப் போகிறார். september பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் அமரவிருக்கிறார். இந்த september மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பதினேழாம் தேதி வரையில் சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணிப்பார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியை சூரியன் பார்ப்பார். சூரியனை சனி பார்ப்பார். உங்களுடைய ராசிநாதனும் அஷ்டமாதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். எனவே இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த அமைப்பு உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் விலகும். கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் சுமூகமான முறையில் தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணச் சேர்க்கையை அதிகரிக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியும் அஷ்டமாதிபதியான சூரியனும் பார்த்து கொள்வதால் உங்களுக்கு பேச்சுத் திறமை அதிகரிக்கும். எட்டாம் அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு இரண்டாம் இடத்தை சனி பகவானை பார்ப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நல்ல முடிவுக்கு வரும். உங்களுடைய பேச்சுத் திறமையால் பிறரிடம் இனிமையாக பேசி உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்வீர்கள். குடும்பத்தில் நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கும். சூரியன் எட்டாம் இடத்திலிருக்கும்போது வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த september மாதம் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் ஆறில் இருக்கும்போது அமோகமான வளர்ச்சிகளை அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். கோச்சாரத்தில் செவ்வாய் பகவானுக்கு ஆறாமிடம் பலமான இடம். ஆறாமிடத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கும்போது அதிகார பதவிகள் உங்களைத் தேடி வரும். உங்களுக்கு மனதைரியம் அதிகரிக்கும். மனதில் புத்துணர்ச்சி ஏற்படும். செய்கின்ற தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எங்கு சென்றாலும் சிறப்பு கிடைக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் அதில் வெற்றிவாகை சூட முடியும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான ஜெயம் ஆகும். எனவே செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருப்பது உங்களுக்கு நல்ல ஊக்கத்தையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து கொடுக்கும். ஏனெனில் செவ்வாய்க்கு கோச்சாரத்தில் ஆறாம் இடம் பலமான இடமாகும். எனவே செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கின்ற வரையில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு september மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் செல்கிறார்.
இதுவும் உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சூரியன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்குடையவர் அதே இடத்தில் இருக்கிறார். புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் இந்த மாதத்தில் பலம் பெறவிருக்கிறார். september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சநிலையில் அமரவிருக்கிறார். இந்த தருணத்தில் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகம் வலுவாக ஏற்படுகிறது. இது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குகிறது. வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் உண்டு. சூரியனுக்கும் புதனுக்கும் ஒன்பதாம் இடம் என்பது அதிர்ஷ்டகரமான இடமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று உச்சநிலையில் அமர்வதால் உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி அனைத்தையும் அதிகரிக்கும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சரளமான பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். பாக்கியாதிபதி வலுப்பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களாகும். பாக்கியாதிபதி பலம் பெற்றிருப்பது மிக மிக சிறப்பு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு september பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சுமார் இருபது நாட்களுக்கு பாக்கியாதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சநிலையிலிருப்பது உங்களுக்கு அபாரமான அமோகமான பணப்புழக்கங்களை வாரி வழங்கும். எனவே இந்த காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வான காலகட்டங்களாக கருதப்படுகிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பாக்கியஸ்தானத்திற்குள் இருப்பதால் நீங்கள் மிகப்பெரிய புண்ணியஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். புண்ணியஸ்தல யாத்திரைகளை மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். இது உங்களுக்கு ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் ஐஸ்வர்யங்களையும் அள்ளிக் கொடுக்கும். எனவே புதன் பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சநிலையிலிருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டமாகும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த september மாதம் பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று அமரவிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியான சுக்கிரன் பத்தாம் இடத்திலேயே அமர்கிறார். என்பது மட்டுமில்லாமல் september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்திற்குள் இருப்பார். எனவே இந்த மாதம் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு september மாத பிற்பகுதியில் நல்லபல அதிர்ஷ்டங்களை பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து அதனுடைய பலன்களை அனுபவிப்பீர்கள். முன்னேற்றமான சூழ்நிலைகள் தென்படும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். சுக்கிர பகவான் september பத்தொன்பதாம் தேதி வரையில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் நீச்ச நிலையில் சஞ்சரிக்கிறார். பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி, தைரிய, வீரிய, வெற்றி சகாயஸ்தானத்தை தன்னுடைய சப்தம பார்வையால் வலுவாக பார்வையிடுகிறார். எனவே உங்களுடைய எல்லாவிதமான விஷயங்களிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வெற்றியோகங்களும் மனதிற்கு மகிழ்ச்சியை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.
மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். ஜீவனாதிபதியுமாகவும் பஞ்சமாதிபதியுமாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவிலான மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு முழுமையாக விலகியதாலும் உங்களுடைய ராசியின் அதிபதியான சனிக்கு நட்புகிரகமாக இருப்பதாலும் அவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் நீச்சம் பெறுவதால் அந்தளவுக்கு பாதிப்புகள் அதிகமிருக்காது என்பது மட்டுமில்லாமல் அவர் தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிக்கே உரித்தான இடத்தை வலுவாக பார்வையிடுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல பிரம்மாண்டமான அதிரடியான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் கண்டிப்பாக பூர்த்தியாவதற்கான யோகங்கள் உள்ளது. இந்த september மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் மிகுந்த ஆதரவுடன் அனுகூலமாக இருக்கின்றார். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் வரையில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். ஏனெனில் குருபகவான் ஐந்தாமிடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார். எனவே குருபகவான் உங்களுக்கு பக்கபலமாக ஆதரவாக இருக்கிறார். எனவே இந்த september மாதத்தில் வெகுகாலங்களாக திருமணமாகாமல் திருமண பேச்சுவார்த்தைகளில் தடை தாமத நிலையை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு பிரச்சனைகள் விலகி திருமணம் நடந்தேறும். புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானமான ஐந்தாமிடத்திலிருந்து கொண்டு ஜென்மராசியை பார்ப்பதால் வெகுகாலங்களாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகரம் ராசி மகரம் லக்னம் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் நிறைந்து கிடைக்கும். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாடு சென்று அதிகம் சம்பாதிக்க வேண்டுமென்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் வரையில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவானால் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நல்ல எதிர்காலம் சிறப்பை தரக்கூடிய விதத்தில் இருக்கிறது. ஏனெனில் அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கவிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் வலுவாக சனிபகவான் அமரவிருக்கிறார். ஏழரை சனி காலகட்டம் முடிவடைகிறது. கோச்சாரத்தில் சனிபகவானுக்கு மூன்றாமிடம் மிகச்சிறப்பான இடமாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் பலமான இடமான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமரும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய காலமாக கருதப்படுகிறது.
தற்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏழரை சனி காலகட்டத்தில் கடைசி காலகட்டமான பாதசனி தற்போது உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்றாலும் தற்போது சனி பகவான் வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் பாதசனியால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அவமானங்கள், கால்பாத பிரச்சனைகள் போன்ற மேலும் பல பிரச்சனைகள் விலகுகிறது. இந்த september மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு september ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் september இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது போன்ற தேதிகளில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைவதால் சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது. இந்த தினங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும்.